Hello friends, welcome to Latha's vlog and Cooking. இன்றைக்கி வந்து நம்மளோட சேனலில் கேரட் பீன்ஸ் பொரியல் தான் பார்க்க போகிறோம். அதுக்காக கேரட்டையும் பீன்ஸையும் நல்லா இந்த மாதிரி சாப் பண்ணி வச்சுருக்கேன். சாப் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு வெங்காயம் மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம கடாய் வச்சுருக்கோம். நம்ம காய்க்கு தேவையான அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஹீட்டான பிறகு கொஞ்சமாக கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. உளுந்தம்பருப்பு பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கின பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த வெஜிடபிள்ஸ்க்கு தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே நான் காரத்துக்கு ஒரு 1/4 ஸ்பூனுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்து ஒரு 1/4 ஸ்பூனு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. காரம் அதிகம் தேவை அப்படின்ட்டுனா நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட வந்து மிளகாத்தூளை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த வெஜிடபிள்ஸு வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஒரு லிட்டு போட்டு கவர் பண்ணி இதை நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். ஸோ இப்போ அடுத்து இந்த வெஜிடபிள்ஸ்லாம் வேகிறதுக்குள்ளார கலக்கிறதுக்கு ஒரு பொடி வந்து ரெடி பண்ணிக்கலாம். அந்த பொடிக்காக வந்து நான் வறுத்த வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அரை வரமிளகாய் வந்து எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு காரம் தேவை அப்படின்னா நீங்கள் 2-3 கூட வந்து யூஸ் பண்ணி தேங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரே ஒரு கீத்து தேங்காய் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொப்பரை தேங்காய் இருந்துச்சு அப்படின்னா அது யூஸ் பண்ணிங்கனாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடியாக பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ இப்போ பாருங்கள், நம்ம இது எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதை அப்படியே வந்து நம்ம அந்த காயில் வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ண வேண்டியது தான். நம்ம வேக வச்சுருந்த வெஜிடபிள்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சான்ட்டு வந்து பார்க்கலாம். நம்ம போட்டிருந்த இந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றிடுச்சு. ஸோ வெஜிடபிள்ஸும் வந்து நமக்கு வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருந்த பொடி எல்லாத்தையும் சேர்த்து இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கூட நான் கொஞ்சமாக வந்து கருவேப்பிலையை பொடியாக கட் பண்ணி வச்சு அதையும் ஃபைனலாக ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணும்போது நல்ல வாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த டிஷ்ஷை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்ட்டுனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு சிம்பிள் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.